எல்லாரும் ஐஏஎஸ் ஆகணும்னு ஆசைப்படலாம், எல்லாரும் ஐபிஎஸ் ஆகணும்னு ஆசைப்படலாம். அது ஒரு craze. State government of Kerala, state government of Tamil Nadu ரிக்வஸ்ட்ல இது வரைக்கும் கிட்டத்தட்ட 3000 பேர் காப்பாற்றிருக்கோம். 16 ரெஸ்கியூ ஆப்ரேஷன் முடிச்சிருக்கோம்.
ஃபிசிக்கல் டேட் வந்துருச்சு, வேறு என்ன பண்ணணும், நம்மளை நம்ம ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு காலைல எந்திரிச்சு ஓடிடுறோம் சார். 4 o'clock to 7:30 ஆயிரும் சார்.
4லேருந்து 7:30 வரைக்குமா?
ஆமாம் சார்.
விக்னேஷோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, ஆர்மிலையும் செலக்ட் ஆயிருக்காரு, நேவிலையும் செலக்ட் ஆயிருக்காரு. சார் நான் ஆர்மி போகல, நேவி தான் போகிறேன், மீனவர்கள்னா கடற்படையில தான் இருக்கணும். ஜெய்ஹிந்த். என்னுடைய பேர் ஈசன். பை now நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஆஃபீஸர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறது. அதாவது தமிழ்நாட்டில் மெயினாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாரும் ஐஏஎஸ் ஆகணும்னு ஆசைப்படலாம், எல்லாரும் ஐபிஎஸ் ஆகணும்னு ஆசைப்படலாம். அது ஒரு கிரேஸ். அவங்கள நம்ம கைட் பண்ணணும் கரெக்டாக. முதல்ல இந்த வேலை என்னன்னு முதல்ல தெரியணும். நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த ப்ரிலிமினரி அசஸ்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருந்தால் மட்டும் எடுத்து அவங்கள ட்ரெயின் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 332 பேர் ஆஃபீஸர்ஸ் ஆயிருக்காங்க. State government of Kerala, state government of Tamil Nadu ரிக்வஸ்ட்ல இது வரைக்கும் கிட்டத்தட்ட 3000 பேர் காப்பாற்றிருக்கோம். 16 ரெஸ்கியூ ஆப்ரேஷன் முடிச்சிருக்கோம். இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் கூட உட்காந்துருக்கோம். அவர் பேர் விக்னேஷ். பட் இவர் வந்து இந்த 332 ஆஃபீஸர்ஸ்ல ஒருத்தர் கிடையாது. இவர் யார் அப்படின்னா சோல்ஜர். அவர் சோல்ஜரை செலக்ட் ஆயிருக்காரு. எப்படி விக்னேஷ் மாதிரி ஒரு சோல்ஜரை நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சோம் அப்படின்னா, 2014, 13, 14 அந்த டைம்ல கடலோர மாவட்டத்தில் மீனவர்களை செலக்ட் பண்ணி அவங்கள வந்து கடற்படையிலையும் கடலோர காவல்படையிலையும் நம்ம வந்து ட்ரெயின் பண்ணி அவங்கள அனுப்பலாம் அப்படின்னு ஒரு சஜஷன் கிடைச்சது. இந்த சஜஷன் கொடுத்தது வந்து முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு ஐபிஎஸ் சார். இனிஷியலாக ஒரு தொண்டு நிறுவனம் மூலமாக பண்ணோம். அப்புறம் அப்போவே வந்து ஒரு 4-5 பேர் செலக்ட் ஆனாங்க. சைலேந்திர பாபு சார் டிஜிபியா சார்ஜ் எடுத்ததுக்கப்புறம் இதை வந்து கோஸ்டல் செக்யூரிட்டி குரூப்கே கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த டீம் மூலமாக நாங்கள் அகெயின் ட்ரெயினர்ஸாக ரெக்ரூட் பண்ணாங்க எங்களை. ஸோ இந்த ட்ரைனிங், எங்களோட ட்ரைனிங் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு 20-30 பேர் இது வரைக்கும் various services, army, navy, air force, coast guard, paramilitary, BSF, CISF, CRPF, ITBP, இப்படி எல்லா யூனிஃபார்ம் சர்வீசஸ்க்கும் ட்ரெயின் பண்ணோம். சென்ட்ரல் கவர்மெண்ட் பர்டிகுலராக ஒரு பையன் ஜாயின் பண்ணி கடற்படையில் அவன் யூனிஃபார்மில் வந்து போன வருஷம் வாழ்த்துக்களும் வாங்கிட்டு போனான் நம்ம டிஜிபி கிட்டேயும் மற்ற அதிகாரிகிட்டையும். அந்த பையன் பேர் முத்துப்பாண்டி. முத்துப்பாண்டி யூனிஃபார்மில் வந்து மோட்டிவேட் பண்ணதுக்கப்புறம் விக்னேஷ் இப்போ செலக்ட் ஆயிருக்காரு. விக்னேஷோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, ஆர்மிலையும் செலக்ட் ஆயிருக்காரு, நேவிலையும் செலக்ட் ஆயிருக்காரு. ரெண்டுக்குமே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டாரு. ஆனால் என்கிட்ட கூப்பிட்டு, சார் நான் ஆர்மி போகல, நேவி தான் போகிறேன், மீனவர்கள்லாம் கடற்படையில் தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னார். அப்போ ஆர்மியில் டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணிட்டேன், அதை நான் போய் ரிட்டர்ன் வாங்கணும் சார், கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டார். நான் போய் சொல்லு, நான் அந்த மாதிரி கடற்படைக்கு தான் போகிறேன், நான் ஒரு மீனவன், நான் வந்து எனக்கு தரைப்படையோட கடற்படை தான் பிடிக்கும் அப்படின்னு போய் சொல்லு, கொடுத்துருவாங்கன்னு. அதே மாதிரி போய் சொன்னோன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ அதுக்காக தான் இங்கே உட்கார வச்சுருக்கோம். விக்னேஷ், உங்கள் வயசு என்ன?
First of all, my name is Vignesh. My district Ramanathapuram. My native Agasthiyar Koottam. First of all என்ன, அகஸ்தியர் கூட்டங்கிறது என் village sir.
Agasthiyar கூட்டம்ங்கிறது என்னது? Village.
Yes sir.
Okay.
அங்கே தான் நான் பிறந்து வளர்ந்தேன். அந்த ஆர்மி ராமேஸ்வரத்துலேருந்து 35 கிலோமீட்டர் சார்.
ராமேஸ்வரத்துலேருந்து எவ்வளோ தூரம் அது? ஓ, ரைட்டு.
ஓகே. நம்ம சைடு வந்து பட் நம்ம வந்து ராமேஸ்வரத்துக்குலாம் மீன் பிடிக்க மாட்டோம். நமக்கு பின்னாடியே கடல் இருக்குது 4 கிலோமீட்டர்ஸில். ஸோ நம்ம என்னென்னா அங்கேயே போய்க்கிறது சார்.
சரி, ஏன்னா எல்லாருக்கும் என்ன தெரியணும்னா, நீ மீனவனா இல்லை மீனவனோட பையனா?
நான் மீனவனோட பையனும் சார், மீனவனும் சார்.
மீனவனும் தான். எவ்வளோ தூரம் போயிருக்கீங்க நீங்க கடல்ல மீன் பிடிக்கிறதுக்கு?
நாங்கள் கடல்லேருந்து எவ்வளோ தூரம்னா சார், இங்கேருந்து ஒரு மோஸ்ட்லி வந்து நைட்டு போவோம் சார்.
நைட்டு போவீங்க.
ஏன்னா நைட்டில் ஏன்னா வலை போட்டோம்னா நிறைய மீன்கள்லாம் மாட்டும்.
ம்.
ஸோ வந்து நண்டு வலைலாம் போடுறதெல்லாம் நைட்டில் போட்டால் கொஞ்சம் நல்லா மாட்டும் சார். ஸோ என்ன பண்ணுறதுன்னா நாங்கள்
சுமார் எவ்வளோ தூரம் போவீங்க நீங்க?
அது கிலோமீட்டர்லாம்
எத்தனை கிலோமீட்டர்? நாட்டிக்கல் மைல்ஸு?
கணக்கு இல்லை சார்.
ஆ ஆ.
ஒரு ரேடார் மாதிரி ஒன்று இருக்குது சார். அதை வச்சுட்டு என்ன பண்ணுவோம்னா நாங்கள் போவோம்.
என்ன போட்டு உங்களுது?
எங்களோடது ஒரு வத்த மாதிரி ஒரு போட்டு சார்.
அப்படின்னு என்ன?
அப்படின்னா ஒரு படகு மாதிரி ஒரு இது சார்.
ஃபைபர் போட்டா இல்லை இதுவா கட்டமரம்னா?
கட்டை மரம் தான் சார்.
கட்டமரம்னா என்ஜின் வச்சுட்டு.
பின்னாடி இன்ஜினை இது பண்ணிவிட்டு போகிறது சார். போவோம் சார். அப்புறம் வலையை வீசுவோம்.
ம்
வலையை வீசிட்டு வந்துடுவோம் சார். வந்துட்டு அடுத்து ஒரு நாள் கழித்து போயிட்டு ரேடாரில் செக் பண்ணிட்டு திரும்ப வலையை எடுத்து.
ம். ஸோ உனக்கு இந்த மாதிரி நாலேஜ் எல்லாம் நீ வந்து கடற்படைக்கு போகணுன்றதுக்கு முன்னாடியே நேராகவே நீ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்க.
Yes sir, yes sir.
கடற்படையில் இருக்கவங்களுக்கு தெரிகிறத விட நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ஆமாம் சார்.
ஏன்னா அவங்க வந்து அந்தந்த டியூட்டியில் இருக்கும்போது கற்றுக்கிறத நீங்கள் வந்து பிறந்ததுலேருந்தே.
எஸ் சார். ஆமாம் சார். நம்ம டேரெக்டாக லைவாக பிறந்ததுலேருந்து பண்ணுறோம்.
ஆமாம், லைவ். ஆமாம், கரெக்ட். எந்த வயசுலேருந்து நீ கடலுக்கு போன?
நான் வந்து 16 வயசுலேருந்து போனேன்.
சரி, அப்போ கடலுக்கு வந்து ராத்திரி போவீங்க, ஸ்கூலுக்கும் போகணும்.
ஆ yes sir, yes sir.
ஸ்கூலுக்கு?
ஸ்கூலுக்கு வந்து காலையில் தானே சார்.
ஆமாம், ரெகுலர் ஸ்கூல் தான்.
காலையில் மேனேஜ் பண்ணி. எஸ் சார், காலையில் மேனேஜ் பண்ணி போயிட்டு.
ஆமாம், இப்போ 9 மணிக்கு நீ ஸ்கூலுக்கு போகிற, 4 மணி வரைக்கும் ஸ்கூல் இருக்குமா?
Yes sir. ஆமாம் சார், 4:30 வரை இருக்குது சார்.
4:30. அவர் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தார், தமிழ் மீடியம் கவர்மெண்ட் ஸ்கூல்.
ஆ சார்.
சாதா ஸ்கூலா?
ஆமாம் சார், சாதா.
ரொம்ப சாதாரண ஸ்கூல் தான்.
Yes sir. Government school, government school Pudumadam.
உங்கள் Abdul Kalam sir படித்த ஸ்கூல் பார்த்துருக்கியா?
ஆ பார்த்துருக்கேன் சார்.
போயிருக்கியாங்க?
அங்கே போனதில்லை சார். பட் ஆனால் கிட்ட நின்று பார்த்துருக்கேன், உள்ளே போனதில்லை ஸ்கூலுக்குள்ளே.
ஆமாம், தங்கச்சி மடம் அவர் படித்தது.
ஆமாம் சார், தங்கச்சி. Yes sir.
அந்த தங்கச்சி மடம் ஸ்கூல்லேருந்து உங்கள் ஸ்கூல் என்ன ஒரு 20 கிலோமீட்டர் வருமா?
வரும் sir, 25 kilometre sir.
25 kilometres, right. So நான் அந்த ஸ்கூலுக்கு போய் பார்த்துருக்கேன். ஏன்னா கலாம் சார் ஸ்கூலில் போய் நான் ஏன் பார்த்தேன் அப்படின்னா, அவ்வளோ பெரிய ஆள் எங்கே ஆரம்பிச்சார் அப்படின்னு.
Yes
அந்த மாதிரி உன்னோட ஸ்கூல்லையும் ஒரு நாள் பார்க்க வேண்டியிருக்கும் இல்லையா? இன்றைக்கி நீ வந்து ஒரு சேலராக ஜாயின் பண்ணதே பெரிய விஷயம் தான்.
okay sir. Yes புரியுது
இதோடய நம்ம அப்படியே சேச்சுரேட் ஆகிடக்கூடாது. இப்போ இன்றைக்கி நாங்கள் பேசுகிறோம் உன்னை பற்றி கண்டிப்பாக, ஏன்னா இது ஒரு அரசாங்கத்தோட சாதனை, உன்னோட சாதனை, உங்கள் மாவட்டத்துக்கும் ஒரு பெரிய விஷயம்.
எஸ் சார்,
ஆனால் இதோட நிற்காம நீ போயிட்டே இருந்தீங்கன்னா நாங்கள்லாம் உன்னை பக்கத்துலேயே வர முடியாது. அவ்வளோ பெரிய இடத்துக்கு போயிடுவே நீ.
கண்டிப்பாக சார், புரியுது சார்.
புரியுதா?
அண்ணன் என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாரும் மாதிரி இந்த மாதிரி இருந்துடக்கூடாது. நம்ம ஊரில் வந்து டிஃபென்ஸ் யாருமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாஃபும் கிடையாது, ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்டாஃபும் கிடையாது.
சர்வீஸ் போகிறதில்ல.
ஸோ என்னென்னா எல்லோரும் மாதிரியும் டெய்லி மாதிரி இந்த மாதிரி வேலைக்கு போகிறது, இந்த சித்தாள் வேலைக்கெலாம் போவாங்க சார். அந்த மாதிரிலாம் போனால் ஒரு நாளைக்கு 400 தான் கிடைக்கும். ஸோ இந்த நம்ம சைடு லைஃபே அந்த மாதிரி தான் இருக்கும். தினசரி வேலைக்கு போனால் அன்னன்னைக்கு அவங்களுக்கு வந்து சாப்பாடு அந்த மாதிரி ரொட்டீனாக போயிட்டே இருக்கும் சார்.
கரெக்டா? சரி.
அதெல்லாம் பார்த்துட்டு அண்ணன் என்ன பண்ணாங்கன்னா, இந்த மாதிரி இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அட்வைஸ் பண்ணாங்க sir.
ம். Coastal security group training வரதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டேன், அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
ஆமாம் சார்.
ஆ.
எனக்கு வந்து என்னென்னா 12th முடிச்சதுக்கடுத்து ஆர்மி தான் சார் தெரியும். ஸோ ஆர்மி ஃபீல்டு அந்த மாதிரி தான் இருக்கும்.
பா இங்கே பாரு, நீ என்ன சொன்ன? உங்கள் ஊரில் ஒரு ஆளும் கிடையாதுன்னு சொன்ன.
Yes sir.
அப்புறம் எப்படி உனக்கு ஆர்மி தெரியும்?
ஆர்மி சார், இந்த லைக் மூவிஸ்
என்ன மூவி பார்த்த நீ ஆர்மியை பற்றி?
ஆர்மியை வந்து டிவியில் போகும் சார். சம் மூவி நேம் தெரியல, பட்டு இந்த விக்ரம்லாம் நடிச்சிருப்பான் போல, அந்த மாதிரி மூவிஸு அந்த மாதிரி பார்க்குறது.
ம். ஆ ஆ ஆ
ஸோ ஆர்மின்னா என்ன நினச்சேன்னா சோல்ஜர் மட்டும்தான் இருப்பாங்க, கன் எடுத்துகிட்டு போவாங்க.
ஆ
ஸோ இது ஒரு அட்வென்ச்சரான லைஃபாக இருக்கும் அப்படின்னு நினச்சி என்ன பண்ணேன்னா ஆர்மியை சர்ச் பண்ணேன் சார்.
ம்
ஆர்மி ஒரு அப்ளிகேஷனை விட்டுருந்தாங்க சார். எப்படின்னா கொரோனா பீரியடுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு அப்ளிகேஷனு.
ம் ம்
சரி ஓகே, இதை நம்ம அதான் நமக்கு எனக்கு தெரிஞ்ச ஃபஸ்ட்டு எக்ஸாம் சார், இதை ட்ரை பண்ணிடலாம் அப்படிங்கிற போது நான் ஒரு தாட்டில் இருந்தேன் சார். ட்ரை பண்ணிவிட்டு ஃபிசிக்கல் நான் அட்டன் பண்ணிட்டேன் சார். அட்டன் பண்ணி என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதுக்கடுத்து கொரோனா 2 இயர்ஸ் அப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை அப்படியே பேன் பண்ணிவிட்டு அந்த எக்ஸாமை அப்படியே என்ன பண்ணிட்டாங்கன்னா பேன் பண்ணிட்டாங்க.
ஆ
அப்புறம் என்ன பண்ணுறேனே தெரியாமல் இருந்தேன் சார். அப்புறம் அந்த கொரோனா லீவில் சர்ச் பண்ண தான் சார் இந்த நேவி, ஏர்ஃபோர்ஸ், ஆர்மி இது 3 இருக்குன்னு தெரிஞ்சிச்சு.
ம்
நான் என்ன நினச்சேன்னா
ம். இப்போ யாருமே உங்ககிட்ட வந்து சொல்லல.
அண்ணன் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க சார், இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, நீ அதை பயன்படுத்திக்க அப்படின்னு சொல்கிற மாதிரி சொன்னாங்க.
ம். இருக்கு. ம்.
அதுக்கடுத்து தான் சார் நான் வந்து என்ன
உங்கள் ஊரில் இன்டர்நெட் வருமா? டவர்லாம் கிடைக்குமா?
இன்டர்நெட் கிடைக்கும் சார், ஆனால் அந்த அளவுக்கு ஸ்பீடாக இருக்கா சார், ஓவரால் நார்மல் அந்த அளவு தான் சார் இருக்கும்.
ம். ஸ்பீடு இருக்காது. ஆ. ஸோ அதை வச்சு நீ எல்லாம் பண்ணிட்ட, அப்ளை எல்லாம் பண்ணிட்ட.
ஆமாம் சார்.
ஸோ விக்னேஷ், இப்போ அப்போ அதனால தான் நீ வந்து இராணுவத்துக்கு, அதாவது நீயா எல்லாமே எஃபர்ட் போட்டு, நீயா வந்து உங்கள் அண்ணனோட சப்போர்ட்டு, ஹெல்ப், கைடன்ஸ் இருந்துச்சு.
Yes sir.
But நீயா எல்லாமே எஃபர்ட் போட்டு அப்ளிகேஷன் கூட நீ கடலுக்கு போய் சம்பாரிச்சு அந்த காசு கொண்டு போய் கொடுத்து Apply பண்ணி.
Yes sir.
ம்
மேக்ஸிமம் நம்ம வந்து இந்த ஃபீல்டில் உள்ளே வந்ததுக்கப்புறம் என்னென்னா சார்,
ம்
படிக்க வேண்டியது இருந்துச்சு சார். ஆர்மி அந்த மாதிரி நேவி ஏர்ஃபோர்ஸ்லாம் ட்ரை பண்ணும்போது படிக்க வேண்டியது இருந்துச்சு சார். ஸோ அப்போ என்ன பண்ணுறேன்னா நம்மளால் அந்த மாதிரி கடல் அந்த மாதிரி ஒர்க்குக்கு கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியல. அப்போ வந்து நம்ம அண்ணன் தான் சார் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி அமௌண்ட்லாம் கொடுப்பாங்க.
ஹெல்ப் பண்ணார், கொடுத்தாரு.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க நேம் வந்து விஸ்வநாதன் சார்.
ஆ. ம்.
அவங்க தான் எல்லாம் பண்ணாங்க.
உன்னோட ஓன் பிரதர்.
ஸோ அவங்ககிட்ட கேட்க முடியாட்டா நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க சார்.
ம்.
சர்க்கிளில் ஒரு 2 ஃப்ரெண்ட்ஸு, கமலேஷ் கார்த்தின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நமக்கு அமௌண்ட் எல்லாமே கொடுப்பாங்க சார்.
ம். ம். Right right.
அவங்க சப்போர்ட்னாலேயும் தான் sir.
Very good, very good. Right. So அதாவது அதை தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
ஆ எஸ் சார்.
ஆனால் எதுக்கு ஹெல்ப் வாங்கணுன்றதுல நாமளும் தெளிவாக இருக்கணும்.
நம்மளும் தெரியாது.
நம்ம வேணா மச்சி நான் எனக்கு இங்கே இந்த எதுக்கு போகிறேன் அங்கே போகிறேன்னு சொல்லி கேட்கலாம், இல்லை கடன் வாங்கிட்டு போயிட்டு டாஸ்மாக்கு போகலாம், இல்லைன்னா இந்த மாதிரி அப்ளிகேஷனும் போடலாம் இல்லையா?
எஸ் சார், கண்டிப்பாக
ஃப்ரெண்ட்ஸ் ரெடியாக தான் இருப்பாங்க, நம்ம தான் கரெக்டாக ஃப்ரெண்ட்ஸை யூஸ் பண்ணிக்கணும்.
கரெக்டாக.
Very good. So இப்போ நீ அப்ளை பண்ண, அதுக்கப்புறம் ரிஜெக்ட் ஆகிட்ட இல்லையா 2 தடவை?
Yes sir, yes sir.
எதில் ரிஜெக்ட் ஆன?
ஆர்மியில் வந்து நான் ஃபிசிக்கல் பாஸ் பண்ணேன் சார்.
ம்.
ஃபிசிக்கல் வந்து என்ன பண்ணிட்டேன்னா செகண்ட் பேஜ் தான் என்னால் அடிக்க முடிஞ்சிச்சு.
ம்.
ஃபஸ்ட்டு பேஜ் என்னால் பண்ண முடியல.
ம்.
ஸோ அதனால் என்னென்னா டேரெக்டாக வந்து
ஃபிசிக்கலில் எப்படி ரெடி ஆனா? அதாவது மீனவர்னாவே பொதுவாக ஃபிசிக்கலி ஃபிட்டாக தான் இருப்பாங்க.
ஆமாம் சார். ஆனால்
ஆனால் ஆர்மிக்கு என்ன தேவை அப்படின்னு அதை தெரிஞ்சு டெய்லி காலையில் எந்திரிச்சு அதை பண்ணணும்.
எஸ் சார், கண்டிப்பாக பண்ணணும் சார்.
ம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னா பண்ணணும், இது பண்ணணும்னு தெரியும்.
ம்.
ஆனால் எந்த அளவுக்கு பண்ணணும்னு எனக்கு தெரியாது.
தெரியாது. ஆ.
ஸோ என்ன பண்ணேன்னா ஃபிசிக்கல் வர டேட்டுக்கு ஃபிசிக்கல் டேட் எப்போ வரேன்னே தெரியாது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போது.
ம்.
அப்போ நான் என்ன பண்ணேன்னா ஒரு 1 வீக்கு முன்னாடி தான் சார் எனக்கு தெரிஞ்சிச்சு.
ம்.
ஓகே ஃபிசிக்கல் டேட் வந்துச்சு, வேறு என்ன பண்ணணும், நம்மளை நம்ம ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு காலைல எந்திரிச்சு ஓடிடுறேன் சார். காலைல ஒரு 4 o'clock to after வீட்டுக்கு வரதுக்கு வந்து ஒரு 7:30 ஆயிரும் சார்.
ம்.
அந்த மாதிரி ஒரு லாங் ட்ரெயின் ஓடிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துடுவேன் சார்.
ம். 4லேருந்து 7:30 வரைக்குமா ஓடுனியா?
ஆமாம் சார், ஆமாம் சார். ஓடி பிரேக்காக தான் சார்.
எவ்வளோ நேரம், எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருப்ப அப்படி?
நானா சார், நான் வந்து ஒரு 12 கிலோமீட்டரு போவேன் சார்.
ஆ. ஆ.
12 கிலோ.
யாருமே உன்னை எழுப்பி விட மாட்டாங்க.
ஆஹா எழுப்பிட மாட்டாங்க சார்.
ஆ, டெய்லி எத்தனை நாளைக்கு?
ஆனால் டெய்லி சார். அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு 7 டேஸ் ஆகணும் சார்.
ம்.
7 டேஸ் எப்படின்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் இல்லை சார், ஓரளவு ஜாகிங் மாதிரி சார்.
ம்.
ஜாகிங் மாதிரி போயிட்டு ரிட்டர்ன் வந்துடுறது, அப்புறம் ரிட்டர்ன் போகிறது, அப்புறம் ரெஸ்ட் எடுத்து அப்படியே நடந்து வர மாதிரி வந்துடும் சார்.
ம். ம். ம்.
அப்படியே வந்துடும் சார்.
ம்.
அப்படி இல்லை சார், ஷூ இருந்துச்சு அப்போதைக்கு அண்ணன் ப்ரொவைட் பண்ணிட்டாங்க அதுக்கு.
வெறுங்காலில் ஷூ வாங்கிட்டியா? ம். ம். சரி, வெரி குட். ஆ.
ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு தான் சார் போவேன்.
ம்.
போய் முடிச்சதுக்கப்புறம்
ம்.
அப்படிங்கிற ஒரு 7 டேஸ்க்கு முன்னாடினால என்னால் அந்தளவு ரொம்ப ப்ரிப்பேர் ஆக முடியல சார். ஆர்மிக்கு போயிட்டு ரொம்ப ப்ரிப்பேர் ஆக முடியல. அங்கே போனால் 250 மெம்பர்ஸோட ஓட விட்டாங்க.
ம். ம்.
அது ஓடுறேன்னா நான் எப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு அவங்களுக்குமே டிஃப்ரென்ஸ் எவ்வளோ இருந்துச்சுன்னா ஒரு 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 20 மீட்டர் டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு சார். அந்த 250 பேர்லனால வேகன்சி எடுத்தது அந்த ஒரு 250 என் பேஜில் வந்து 250 பேர் ஓட விட்றாங்கன்னா அது ஒரு 30 பேர் இல்லைன்னா மேக்ஸிமம் ஃபிசிக்கல் சார்.
எவ்வளோ வேகன்சி, எவ்வளோ பேர் எடுத்தாங்க? 30 பேர் வந்து ஃபிசிக்கல்ல, அதுக்கப்புறம் ரிட்டன்.
ஆமாம் சார், அப்படியே ரிட்டன் அனுப்பிச்சுடுவாங்க. பேஜ் பேஜாக எடுத்து தான் ரிட்டன் அனுப்பிப்பாங்க.
ம் ம்.
ஸோ நான் என்னால் அப்போ செகண்ட் பேஜுக்கும் எனக்கும் ஒரு ஃபஸ்ட்டு பேஜுக்கும் செகண்ட் பேஜுக்கும் எனக்கு ஒரு 3 செகண்ட் 4 செகண்ட்ஸ் தான் சார் டிஃப்ரெண்ட்டு.
அப்போ நீ ஏன் எஃபர்ட் போட்டப்ப கிடைக்கல?
கிடைக்கல சார்.
ம்.
அதோட என்ன பண்ணேன்னா நான் கிடைக்கல.
ம்.
அப்புறம் எக்ஸாம் ரிட்டன் எக்ஸாமுக்கு போயிட்டேன். பட் எக்ஸாமில் என்னால் ஒழுங்காக குவாலிஃபைட் ஆக முடியலை. ஏன்னா அதுக்கு வந்து கட் ஆஃப் அதிகமாக எடுக்க வேண்டியது இருந்துச்சு. ஆர்மிக்கு வந்து ஃபிசிக்கல் தான் மெயின்.
ஆ. ஆமாம்,
ஸோ அதுக்கு வந்து கிடைக்கல சார்.
கிடைக்கல. ம்.
அப்புறம் என்னென்னா ஏர்ஃபோர்ஸ் வந்துச்சு. ஏர்ஃபோர்ஸ் அப்ளை பண்ணிவிட்டு நான்
அதோட ஃபிசிக்கல்லாம் வேற மாதிரி இருக்குமே.
ஆமாம் சார். ஆனால் அதுக்கு ஏர்ஃபோர்ஸ்க்கு வந்து ஃபஸ்ட் எடுத்தோடனே எக்ஸாம் தான் சார்.
ம். எக்ஸாம். ஆமாம். ஆ.
ஸோ என்னென்னா எக்ஸாம் நான் எழுத போவேன் சார். ஆனால் ஃபஸ்ட்டு போகும்போது எந்த மாதிரி எக்ஸாம் எழுதுறதுன்னே தெரியாது. சும்மா கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் இருக்குது சார். வரும், வாசிப்பேன், ஏதோ தெரிஞ்சதை வந்து கிளிக் பண்ணிட்டு வருவோம் சார். அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
ம்.
ஸோ அதுலேயும் என்னால் பண்ண முடியல சார். அப்புறம் என்ன பண்ணேன்னா அடுத்து நேவியும் ஒரு அட்டம்ப்ட் போனோம் சார்.
ம்.
நேவியும் ஒரு அட்டம்ப்ட் பண்ணிவிட்டு அது எல்லாம் பண்ணிவிட்டு ஓவராலில் வந்து மார்க்கு போயிடுச்சு சார். அதுவும் ஃபெயில் ஆயிடுச்சு.
ம். ம்.
அப்புறம் என்னென்னா இந்த கவர்மெண்ட்டு இந்த மீனவர்கள் இளைஞர்கள்லாம் கூப்பிட்டு சிஎஸ்சி கோஸ்டல் செக்யூரிட்டி குரூப்புன்னு சொல்லிட்டு அது தெரிய வந்துச்சுன்னா சார், நம்ம தெரிஞ்ச ஒரு பிசி அண்ணன் ஒரு ஆள் இருந்தாங்க சார்.
அது உனக்கு எப்படி தெரிய வந்துச்சு? ம். ம்.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் இந்த மாதிரி பண்ணுறது அவங்களுக்கு
அவர் பேரையும் சொல்லிடு. தமிழ்நாடு போலீஸ் கான்ஸ்டபிள் இல்லையா?
எஸ் சார்.
அவர் பேர் சொல்லு.
அவர் பேர் கருணாகரன். அவர் வந்து பிசி கான்ஸ்டபிள் இல்லை சார்.
கருணாகரன்.
அதுக்கான ட்ரை பண்ண ஆள்.
ஆ.
அந்த ரிலேட்டடாக அவரை லிங்க் இருந்தாப்புல.
ம்.
அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் ஃபஸ்ட்டு பேஜ் போயிருந்தாங்க. ஸோ என்னென்னா அவங்களுக்கு வந்து நமக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாங்க, இந்த மாதிரி இது வருதுடா, நீ இது ரிலேட்டட் தானே இருக்க, ஸோ உனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீ என்னென்னா இதை ட்ரை பண்ணி பாரு.
ஸோ நீ அப்ளை பண்ணி அப்ளிகேஷன் போட சொன்னாங்களா இல்லை நேராக போக சொன்னாங்களா?
அப்ளிகேஷன் போட சொன்னாங்க சார்.
ஆ, போட்டால் உடனே எடுத்துட்டாங்களா அவங்கள?
எடுத்துட்டாங்க சார்.
ஆளே இல்லை அதுக்கு. நிறைய பேர் வரமாட்டேன்றான்.
ஆமாம் சார், ஆமாம் சார், கண்டிப்பாக வரல சார். வந்துட்டு கொஞ்ச நாள் என்ன
அதாவது இது வந்து தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு நம்ம முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு சார் தலைமையில் இது வந்து ஆரம்பித்தாங்க. அண்டு கோஸ்டல் செக்யூரிட்டி குரூப் மூலமாக ஆரம்பித்தாங்க. நான் கடலோர காவலில் வந்து அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. சிஎஸ்ஜி கோஸ்டல் செக்யூரிட்டி குரூப். அதோட ஏடிஜிபி வந்து சந்தீப் மிட்டல் ஐபிஎஸ், அவர் தான் வந்து இதை லீட் பண்ணார். அவருக்கு தலைமையில் வேரியஸ் டிஐஜிஸ், ஐஜிஸ், டிஐஜிஸ், எஸ்பிஸ், அப்புறம் ரெஸ்பெக்டிவ் அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் ஒரு ஏடிஎஸ்பி, அப்புறம் இன்ஸ்பெக்டர்ஸ், இவங்க அத்தனை பேரும், அதுக்கு கீழே கான்ஸ்டபிள்ஸ், இவங்க அத்தனை பேரோட முயற்சி தான் இன்னைக்கு விக்னேஷ் மாதிரி ஒரு 20 பேர் இன்னைக்கு வந்து வேரியஸ் சர்வீசஸில் செலக்ட் ஆயிருக்காங்க. 22ல் ஆரம்பித்தோம். 22ல் ஒரு 120 பேர், 23ல் ஒரு 120 பேர். ஸோ அதான் அதில் வந்து 20 பேர் குவாலிஃபை ஆயிருக்காங்க. பட் இதில் என்னென்னா 120 பேர்னா 3 லொக்கேஷன், ஒரு லொக்கேஷனுக்கு 40. அதில் அந்த அந்த லொக்கேஷனை சுற்றி இருக்க மாவட்டங்களை அவங்க கவர் பண்ணாங்க. இப்போ இவர் வந்து கமுதினா ராமேஸ்வரம், ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்டு, மதுரையில் வந்தாங்க இல்லையா? மதுரை, தூத்துக்குடியும் வந்தாங்களா அங்கே?
ஆமாம் எஸ் சார். தூத்துக்குடி வரல சார். தூத்துக்குடி கன்னியாகுமரி
தூத்துக்குடி, கன்னியாகுமரி போயிட்டாங்க அவங்க.
ஸோ கமுதி, கன்னியாகுமரி, கடலூர். கடலூர் வந்து north Tamil Nadu, Kamuthi central coastal Tamil Nadu, Kanyakumari வந்து சவுத் கோஸ்டல் தமிழ்நாடு, இப்படி பிரிச்சுட்டாங்க. அதில் ஒவ்வொன்றுலேயும் 40 பேர். பட் நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் 40 பேர் வந்து நிறைய பேர் வரமாட்டேன்றான் அப்படின்னு வந்து நிறைய பேர் ஓடி போயிட்டான்.
எஸ் சார், வந்துட்டு நிறைய பேர் போயிட்டாங்க சார்.
ஓடி நாங்கள் 3 வேளை சாப்பாடு கொடுக்குறோம், 3 மாதம் அக்காமடேஷன் கொடுக்குறோம், அண்ட் ட்ரைனிங் கொடுக்குறோம், இலவச ட்ரைனிங் கொடுக்குறோம், 1000 ரூபா ஸ்டைஃபன் கொடுக்குறோம், இப்படிலாம் சொல்லி கூப்பிட்டாங்க. நான் கூட சொன்னேன், இதெல்லாம் ஏங்க சொல்லணும், உன்னை ட்ரெயின் இலவசமாக ட்ரெயின் பண்ணுறோம்ப்பா, ராணுவத்துக்கு உன்னை அனுப்ப போகிறோன்னு சொன்னால் வரணும் இல்லை அப்படின்னா, இல்லை சார் அதெல்லாம் நம்ம சொல்லணும், எடுத்து சொன்னால் தான் பசங்க வருவாங்க அப்படின்னு. அதோட நிறுத்தல அவங்க வந்ததுக்கப்புறம் இவங்களை எப்படி உங்களெல்லாம் ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணாங்க எங்ககிட்ட இருந்து.
ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணாங்க.
நாங்கள் அடித்து துவம்சம் பண்ணோம். அப்புறம் அவங்க சொல்லிட்டாங்க, ஐயோ வேணாம் சார், அப்படிலாம் பண்ணக்கூடாது, ட்ரைனிங் ஹார்டாக கொடுக்காதீங்க, பசங்க ஓடி போயிடுறாங்க அப்படின்னு ரொம்ப ப்ரொடெக்டிவாக இருந்தாங்க. நீங்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோட ஒரு பக்கம் தான் நிறைய நம்ம வெளியில் பேசுகிறோம், இன்னொரு பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விக்னேஷ் மாதிரி ஆளுங்க உட்காந்துருக்கிறது காரணம் அதை வந்து ஒரு காக்கி யூனிஃபார்ம் போட்ட பல பேர்னால தான் இங்கே உட்காந்துருக்காரு இல்லையா? கரெக்டாக தானே?
கரெக்ட் தான் சார். கனகராஜ் சார்லாம் அவங்களாம் ரொம்ப மோட்டிவேஷன்.
இன்ஸ்பெக்டர் கனகராஜ் இவங்களோட இன்ஸ்பெக்டர், ஐயோ அவர் பையன் செலக்ட் ஆன மாதிரி அவ்வளோ ஹாப்பினஸ் அந்த இன்ஸ்பெக்டர் கனகராஜ். அவங்க அந்த அளவுக்கு இன்வால்வ்டாக இருக்கனால தான் நாங்களும் ரொம்ப சீரியஸாக இருந்தோம்.
Yes sir.
அவங்க இவ்வளோ சீரியஸாக இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்கன்னா அப்போ நாமளும் வந்து அந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு தான் நான் வந்து பசங்களை புழிஞ்சு எடுத்தேன். என்ன இன்ஸ்ட்ரக்டர்ஸை, உங்களுக்கு இருக்க இன்ஸ்ட்ரக்டர்ஸ்லாம் கரெக்டாக அவங்க வந்து ட்ரைனிங் கொடுக்கல அப்படின்னா உடனே உடனே ஆளை மாற்றிட்டு இருந்தேன்.
Yes sir.
ம்
இன்செக்ட் இந்த சிஎஸ்சி கேம்பில் வந்து நான் எப்படி சேர்ந்தேன்னா சார்,
ம்
அந்த லெட்ரு கிடச்சிச்சு சார். ஸோ அந்த ஃபார்மை நான் அனுப்பிட்டு அப்புறம் இன்வைட் பண்ணியிருந்தாங்க சார்.
ஆமாம்
நான் போயிருந்தேன். போனதுக்கு அப்புறம் நான் வந்து எதுக்காண்டி போயிருந்தேன்னா, ஃபிசிக்கல் நல்லா கிடைக்கும், இந்தியன் ஆர்மி தான் எனக்கு போகிற தாட்டு. ஸோ வந்து ஃபிசிக்கல் எந்த அளவுக்கு இருக்குன்னா 1600 மீட்டரை வந்து 5:30 5:20க்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தினால தான் நான் இதுக்குள்ளே போனேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனால் பட் போனோடனே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் படிக்க கூட அந்த அளவுக்கு செய்யலை சார். ஃபிசிக்கல் நல்லா தரமாக சொல்லி கொடுத்தாங்க சார்.
சொல்லி கொடுத்தாங்க.
சொல்லி கொடுத்தாங்க. சதீஷ் சார்லாம் ரொம்ப
சதீஷ்ங்கிறது அந்த அங்கே இருக்க அவர் அந்த இவரா, அந்த பிடி ட்ரெயினரா இல்லை நம்ம என்னோட ஸ்டாஃபா?
நான் உங்கள் ஸ்டாஃப் சார்.
Okay okay.
அவர் என்ன பண்ணா இன்ஸ்ட்ரக்டர் அவங்கெல்லாம் வெரி வெல், நல்லா இந்த மாதிரி உன்னால் முடியும், ஓடு, ஓடி முடிச்சுட்டு அந்த நம்ம எனர்ஜி கொஞ்சம் லாஸ் ஆகும்போது என்கரேஜ் பண்ணிவிட்டு முடியும் ஓடு, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, இதை நீ ஃபினிஷ் பண்ணாதான் உன் வாழ்க்கை பின்னாடி நல்லாயிருக்கும், அதை யோசிச்சு ஓடு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வெரி வெல் நல்லா
ம் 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 very good, very good. I am very proud of those boys. அவங்கெல்லாம் கூடிய சீக்கிரம் உனக்கு அதிகாரிகளாக வருவாங்க.
நல்லா சொல்லி கொடுத்தாங்க. Yes sir.
ம்
அப்புறம் சூர்யா சார், தினேஷ் சார்லாம் நல்லா கிளாஸ் நல்லா எடுத்தாங்க.
நமக்கு எந்த கவர்மெண்ட்டுங்கிறது முக்கியம் இல்லை, யார் எந்த பார்ட்டி பவரில் இருக்காங்கன்ற முக்கியம் இல்லை. நல்லது பண்ணால் நம்ம அதை சொல்லணும். இப்போ நீ செலக்ட் ஆகி ஆர்மியும் செலக்ட் ஆகிட்டேன், நேவியும் செலக்ட் ஆகிட்டேன். அதுக்கு வந்து அதுக்கு பின்னாடி இருந்த இந்த கம்ப்ளீட் ஸ்டோரி இல்லையா, முழுசாக இல்லைனாலும் நம்ம மேக்ஸிமம் யார் யார் என்ன Highlights, யார் யாருனால இதெல்லாம் உன்னால் அச்சீவ் பண்ண முடிஞ்சது, என்னென்ன கடந்து வந்த இதெல்லாம் பார்த்துட்டோம்.
Sir. Yes sir. Ah sir. Ah okay sir.
இப்போ வந்து நீ ஜாயின் பண்ணி உன்னோட பிளான் என்ன?
சார் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு ஜாயின் பண்ணி என்ன பிளான்னா சார், அக்னிபாத்துங்கிற 4 இயர்ஸ் சர்வீஸாக இருக்குது சார்.
ம் ம்
ஸோ வந்து நான் வந்து பெர்மனெண்ட்டாக ஆகணும்னு நினைக்கிறேன் சார்.
ஃபஸ்ட்டு பர்மனெண்ட் ஆகணும்.
ஆ எஸ் சார்.
ஆமாம், பர்மனெண்ட் பண்ணுவாங்களா அக்னிபத்தில்?
அப்புறம் என்ன சார்,
அது வேற இப்போ நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்கானுங்க.
எஸ் சார், பெர்மனெண்ட்டு அந்தந்த ஒர்க்கில் அவங்க கான்சிடென்ஸாக இருந்தால் கண்டிப்பாக பெர்மனெண்ட் பண்ணுவேன்.
நீ எப்படி இவ்வளோ தெளிவாக இருக்க, அதான் எனக்கு புரிய மாட்டேங்குது. சம்மந்தமே இல்லாமல் நிறைய பேர் அதெல்லாம் பர்மனெண்ட் பண்ண மாட்டான்னு சொல்லி சுற்றிட்டு இருக்கான்.
Yes sir.
But இதுதான் உண்மை. ஒன்று பர்ஃபார்மன்ஸு, ரெண்டாவது மெடிக்கல். மெடிக்கல்லையும் பார்த்துக்கோ. இப்போ என்ன மாதிரி ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா அப்புறம் நான் பாரு, ஆரம்பத்துலேயே நான் ரிசைன் பண்ணதுக்கு காரணம் என்னோட மெடிக்கல் ப்ராப்ளம் தான்.
Okay sir.
அது வந்து நான் என்னை ரிசைன் பண்ண சொல்லலை, பட் இருந்தாலும் நான் கண்டினியூ பண்ணியிருந்தாலும் பெருசாக ஒன்றும் ஹைலைட் ஆகிருக்க மாட்டேன்.
Ah
நான் Naval ஆர்கிடெக்சர்லேயே தான் இருந்திருப்பேன், கமாண்டோலாம் போயிருக்க முடியாது.
yes sir. Ah yes sir.
அந்த மாதிரி நிறைய, அதாவது எனக்கு என்ன தேவையோ அது எனக்கு கிடைக்காதுன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு.
Okay sir.
நான் தான் தூக்கி போட்டு வந்துட்டேன்.
Okay sir.
அதனால் மெடிக்கலையும் பார்த்துக்கோ. மெடிக்கலில் வந்து எந்த விதமான அடிபடக்கூடாது, அதான் அதையும் பார்த்துக்கணும்.
Okay sir.
அது ரெண்டும் இருந்ததுன்னா 100% கன்ஃபார்ம் நீ பர்மனெண்ட் தான்.
Okay sir.
ம் ம்
Okay sir. சார் இப்போ எனக்கு ஒரு ஸ்மால் கொஸ்டின் சார். சார் இப்போ என்னென்னா, இப்போ நிறைய பேர் என்னென்னா சேலர் என்ட்ரிக்கு போனால் சேலராக தான் இருக்கணும் அப்படின்னா நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ சேலர் என்ட்ரி போயிட்டு உங்களை மாதிரி லெஃப்டினன்ட் ஆஃபீஸர் ஆகலாமா அப்படின்னு ஒரு டவுட் சார்.
ஆ, நல்ல கேள்வி. அப்படி நிறைய பேர் ஆயிருக்காங்க.
Ah
என் கூட நான் வந்து மார்க்கோ ஆகணும் அப்படின்னு நினச்சது கூட என் கூட ட்ரைனிங்கில் இருந்த, அதாவது ஆஃபீஸர் ட்ரைனிங்கில் இருந்த ஒரு என்னோட இன்னொரு சக ஆஃபீஸர் வந்து Sailor என்ட்ரிலேருந்து ஆஃபீஸர் ஆனவன்.
ah yes sir. Okay sir.
இத்தனை வருஷம் சர்வீஸ் முடிக்கணும்னு இருக்கு, வேகன்சி இருக்கணும்.
Okay sir.
இது எதுவுமே இல்லைன்னா நீ வந்து எங்களை மாதிரி ரெகுலராகவும் எஸ்எஸ்பிக்கு அப்ளை பண்ணி, ஆமாம், வெளியிலேருந்தும் போகலாம்.
அப்ளை பண்ணி okay sir.
பட் எதாக இருந்தாலும் எஸ்எஸ்பி கிளியர் பண்ணணும்.
Okay sir.
உள்ளேயே வேகன்சி இருந்தாலும் எஸ்எஸ்பி கிளியர் பண்ணணும்.
Okay sir.
வெளியில் சிவிலியனாக எல்லாரும் மாதிரியும் அப்ளை பண்ணி போகணுன்னாலும் எஸ்எஸ்பி கிளியர் பண்ணணும்.
எஸ்எஸ்பின்னா என்ன sir first?
Services selection board.
Okay sir.
அதாவது உங்களை எப்படி செலக்ட் பண்ணியிருக்காங்கன்னா ஃபிசிக்கல், ரிட்டன்.
Yes sir.
ஃபிசிக்கலில் ஃபிட்னஸ் பார்க்குறாங்க, ரிட்டனில் நாலேஜ் பார்க்குறாங்க. எங்களை வந்து ஃபிசிக்கலும் பார்ப்பாங்க, நாலேஜும் பார்ப்பாங்க, ஆளுமை தான் மெயினாக பார்க்குறாங்க. ஆளுமைனா பர்சனாலிட்டி.
Okay sir.
இந்த எஸ்எஸ்பிங்கிறதே பர்சனாலிட்டி டெஸ்ட்டு. இந்த பர்சனாலிட்டியில் 17 டெஸ்ட் இருக்குது. 17 டெஸ்ட் இருக்குது. 5 நாள் நடக்கும். புரியுதா? 5 நாள் நடக்கும். அது வந்து கண்டினியூஸாக நடக்கும்.
Okay sir.
அடுத்து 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 டெஸ்ட் நடந்துகிட்டே இருக்கும்.
Okay.
நான் ஏன் இன்னைக்கு உங்ககிட்ட இந்த இன்டர்வியூ நடத்தினேன் அப்படின்னா, எதனால நீ நினைக்கிற?
எதனாலனா சார், இந்த ஜாப்புக்கு இந்த டிஃபென்ஸுங்கிறது வந்து இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக ராயலாக இருக்கிறவங்க, நல்லா இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க, அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு மட்டும் இல்லாமல், அந்த மாதிரி இல்லாமல் எல்லா ஒரு மிடில் கிளாஸ் பையனாலையும் உங்கள் இன்டர்வியூஸ்லாம் நிறையா பார்த்துருங்க சார்.
ம் ஹிந்தி தெரிஞ்சவங்க. ம் ம் ஆமாம்,
நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரொவைட் பண்ணுறதே நிறைய மிடில் கிளாஸ் பையங்களை தான் பெரிய ஆள்,
மிடில் கிளாஸ் இல்லை, எல்லாம் லோவர். ஆமாம் ஆமாம் ஆமாம், மிடில் கிளாஸ் பசங்க நிறைய பேர் படம் தான் பார்த்துட்டு இருக்கான்.
அந்த அளவுக்கு உள்ள ஆளை தான் நீங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணி பெரிய ஆள் ஆக்கியிருக்கீங்க. ஸோ இப்போ நானும் இப்போ அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கனால ஓரளவு என்னையும் கொஞ்சம் இதை ஆக்குறீங்க. ஸோ உங்கள் ஏமே என்னன்னு தெரியுதுன்னா, இந்த மாதிரி மிடில் கிளாஸ் பசங்கனாலையும் இதெல்லாம் முடியும் அப்படிங்கிற ஒரு இதை காட்டணும்.
பண்ண முடியும் கிளாஸே கிடையாது. என்ன கேட்டா நீ சொன்ன இல்லையா, உன்னையும் வந்து ஒரு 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 சமமாக மதித்து உன்னை ட்ரீட் பண்ணாங்க அப்படின்ட்டு.
Yes sir,
என்னோட நான் வந்து, அதாவது நான் வந்து மக்களை நானும் வந்து கேட்டகரைஸ் பண்ணுவேன்.
yes sir.
இவங்க அப்பர் கிளாஸு, இவங்க மிடில் கிளாஸு, இவங்க லோ கிளாஸ் அப்படின்னு.
நீங்கள் லோயர்
எதை வச்சு சொல்லு? எண்ணங்கள்.
எண்ணங்கள்.
என்னை பொறுத்த வரைக்கும் நீ ஹை கிளாஸ், புரியுதா?
Thank you sir.
மட்டமாக யோசிக்கிறான் பார்த்தியா, அவன் தான் லோ கிளாஸ். அவன்கிட்ட எவ்வளோ கோடி பணம் வேணாலும் இருக்கலாம், பென்ஸ் கார் வச்சிருக்கலாம், ஆனால் மட்டமாக யோசிக்கிறான் பார்த்தியா, அவன் லோ கிளாஸ் தான். இதுக்கே உன்னை இங்கே உட்கார வச்சு பேசுகிறோன்னா நீ அடுத்தடுத்து போகும்போது எந்த இடத்துல வரைக்கும் நீ ரீச் ஆவ அப்படின்னு பாரு, புரியுதா?
I know.
ஸோ அதுதான். ஸோ அதனால் இப்போ நான் எங்களோட இன்டர்வியூவோட அப்ஜெக்டிவ் உங்களுக்கு சொல்லிட்டோம். விக்னேஷ் மாதிரி நிறைய ஹீரோஸ் இருக்காங்க. ஹீரோ, அதாவது விக்னேஷ் மட்டும் இன்னைக்கு இதில் செலக்ட் ஆகலைங்க, நிறைய பேர் இந்த ட்ரைனிங் எங்ககிட்ட ட்ரைனிங் இது தமிழ்நாடு கவர்மெண்ட் மூலமாக, கடலோர காவல்படை மூலமாக ட்ரைனிங் இல்லாமையும் அவங்களா சொந்த முயற்சியிலையும் நிறைய பேர் செலக்ட் ஆகி இன்னைக்கு இராணுவத்துக்கெல்லாம் போகிறாங்க. அவங்க எல்லாமே ஹீரோஸ் தான். அது ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா ஏன் என்ன சார் எல்லாரும் ஹீரோஸ் தானே? ஆமாங்க, எல்லாரும் ஹீரோஸ் தான். ஆனால் இவங்க தான் உண்மையான ஹீரோ. ஏன்னா நீங்கள் உங்கள் அப்பா அம்மா உங்கள் வீட்டில் இருக்கவங்க இன்னைக்கு சேஃபாக இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் இவங்க தான். கடல் வழியில் ஒருத்தன் உள்ள நுழைய முடியாது. நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, கடற்படைன்னா நமக்கு அவ்வளோ அவங்களோட இம்பார்ட்டன்ஸ் தெரியாது. காஷ்மீர் எல்லையில தான் நம்ம ஆர்மி நிற்கிறாங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கோம். கடல் எல்லையில் இவங்க நிற்கலைன்னா கடல் வழியில் காஷ்மீரில் கூட இன்னைக்கு பாகிஸ்தான் தான் உள்ளே வர முடியும். கடல் வழியில் சைனா வருவான். சைனாவும் அந்த பக்கம் இருக்கக்கூடிய எனி த்ரெட்டும் உள்ளே வரலாம். அதனால கடல் வழியிலையும் நமக்கு நிறைய த்ரெட் இருக்கு. முக்கியமான பெரும் த்ரெட்டே கடல்ல தான் இருக்கு. அதை இவங்கள மாதிரி 20 வயசு பசங்க தான் இன்னைக்கு நம்மளை காப்பாத்திட்டு இருக்காங்க. இந்த ஹீரோவை நம்ம காமிக்கணும், புரியுதா? அவர் யூனிஃபார்ம் போட்டதுக்கப்புறம் நம்ம கூப்பிட்டு வந்து காமிக்க முடியாது. யூனிஃபார்ம் போடுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரி ஒரு எண்ணம், இந்த நம்ம நாட்டை காப்பாற்றணும், நாமளும் ஒரு அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிருக்காருல்ல, அதனால தான் இன்னைக்கு இதை பற்றி பேசுகிறோம். ஸோ ஸோ அடுத்த தடவை உங்களுக்கு உங்களோட ஃபேவரட் ஹீரோ யார் அப்படின்னு கேட்டோன்னா உங்களுக்கு ஏதோ ஒரு பேர் இது வரைக்கும் சொல்லிட்டு இருக்கீங்களே, அதை மறந்துட்டு இந்த பையன் தான் உங்களை காப்பாற்றுறான். விக்னேஷ் பேர் உங்களுக்கு மனசில் வரணும். விக்னேஷ் மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் அடுத்து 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 இந்த சேனல் மூலமாக வெளியில் கொண்டு வரோம். அதுதான் நம்மளோட வேலை. Thank you very much. All the best Vignesh.
Jai Hind sir.
Jai Hind to all of.